அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது வேதை பொருத்தம். ஆண் பெண் இருவருக்கும் திருமணமான பிறகு தம்பதியர்கள் பரஸ்பரம் ஒற்றுமையுடனும் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காமல் கடைசி வரை காப்பாற்றுவதையும் குறிப்பதுதான் இந்த வேதை பொருத்தம் ஆகும். வேதை என்றால் ஒன்றிற்கு ஒன்று எதிரானவை என்றும் பகையுணர்வையும் குறிக்கும். திருமண பொருத்த விதிகளில் நிச்சயமாக பார்க்க வேண்டிய பொருத்தம் ஆகும். நட்சத்திரங்களின் குணாதிசயங்களையும் கிரகங்களின் ஆதிக்கத்தையும் வைத்துதான் இந்த வேதையானது நிர்ணயிக்கப்படுகிறது. நட்சத்திரங்களை இணைக்கும் போது ஒன்றுக்கொன்று பகைத்தன்மை உள்ளது என்றால் வேதை உண்டு எனவும் வேதை பொருத்தம் இல்லை என்றும் கருத வேண்டும். இது மட்டுமல்லாது பரஸ்பர வேதை, வாம வேதை, தட்சிண வேதை, சமூக வேதை என்றும் உள்ளது. அனைவருக்கும் நன்றி.